அட்டகாசமான டேஸ்ட்டில் கோழி மிளகு வறுவல் செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நல்லா சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சப்பொடி போட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன். ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு துண்டு சின்னதாக, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள். காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகு கூட சேர்த்துக்கலாம். அடி கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது இந்தாலியன்னு சொல்லுவாங்கள்ல, அது. நீங்களும் அடி கனமானது எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு, சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தேவையானது வரமிளகா சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதிகமாகவும் கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சிலை, ரெண்டு கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு முழுசாக உரித்து வச்சதை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நல்லா வேகட்டும். இப்போது கழுவி கட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து இது கூட அஞ்சு நிமிஷம் வதங்க விட்டுடலாம். நல்லா எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். தண்ணி ஊற்ற தேவையில்லை. மூடி போட்டு மூடி வச்சோன்னா அதிலே தண்ணி வந்துடும். தண்ணி ஊற்றினோன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்லை. மூடி போட்டு மூடி வைக்கும்போது அதிலே தண்ணி வந்துடும். இப்போது மூடி போட்டு எடுத்த உடனே இந்த மசாலாவை நம்ம சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். உப்பு வேணும்னா நம்ம மறுபடியும் வேக விட்டதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே உப்பு போட்டோம்னா சிக்கன் வந்து வேகாது. உப்பு போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோன்னா சிக்கன் மிளகு கோழி வறுவல் ரெடி ஆயிரும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான்வெஜ்னால் யாருக்கு தான் பிடிக்காது? அதுலேயும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம செட்டிநாட்டு மிளகு கோழி வறுவல் வந்து தயாராகிடுச்சு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.